ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் போன எபிசோடில் வந்து அதான் போன வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், இதுமாரி அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் வந்து Singapore வரத்துக்கு Visa அப்படி, அப்புறம் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் எடுத்துகிட்டு வரணும், என்னென்ன நீங்கள் பண்ணணும் அப்படின்றது எல்லாத்தையுமே நான் சொல்லியிருந்திருப்பேன். கோச்சிக்காதீங்க, பக்கத்தில் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்துகிட்ருக்கு. ஸோ அதனால் கொஞ்சம் சவுண்டாக இருக்கும். நான் முடிஞ்ச அளவு கொஞ்சம் சத்தமாக பேச பார்க்குறேன், அப்போ தான் உங்களுக்கு இந்த ஆடியோ வந்து கேட்ச் ஆகும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா Singapore Visa நீங்கள் டூரிஸ்ட் Visa எப்படி எடுக்கணும்னா, நல்லா கவனிச்சுங்க, டூரிஸ்ட் Visa எப்படி எடுக்கணும்னா ரெண்டு விதமான இது எடுக்கலாம். நீங்கள் ஒன்று, உங்களுக்கு தெரிஞ்ச சிங்கப்பூரியன்ஸோ இல்லை பெர்மனன்ட் ரெசிடெண்ட்டோ இந்த Singapore இல் இருக்கிறவங்க உங்கள் ரிலேட்டிவோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்க வந்து உங்களுக்காக அவங்களோட சிங் பாஸ் யூஸ் பண்ணி ஐசிஐயில் வந்து visa apply பண்ணலாம். ஸோ அதுக்கு வந்து உங்களுக்கு தேவையான டாக்குமெண்ட் ஓகே அதுக்கு உங்களுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பாஸ்போர்ட் வந்து மினிமம் சிக்ஸ் மந்த்ஸ் வேலிடிட்டி இருக்கணும். உங்கள் எக்ஸ்பைரி டேட் இருக்குதுல்ல, அது வந்து சிக்ஸ் மந்த்ஸுக்கு மேலே இருந்தால் தான் நீங்கள் அங்கேருந்து இங்கே வரப்போ உங்களை வந்து அவங்க உள்ளார இமிக்ரேஷனில் வந்து அலோவ் பண்ணுவாங்க. அதே மாதிரி உங்கள் பாஸ்போர்ட்டில் வந்து பேஜஸ் இருக்கணும். ஏன்னா ஸ்டாம்ப் பண்ணுறதுக்கு சில நேரத்தில் வந்து ஸ்டாம்ப் பண்ணுற பேஜஸ் இல்லாமல் உங்கள் பாஸ்போர்ட் வந்து என்ன தான் வந்து ஆறு மாதத்துக்கு மேலே உங்கள் பாஸ்போர்ட் எக்ஸ்பைரி டேட் இருந்தாலும், ஒரு மாதம் ஆறு மாதம் ஒரு வருஷம் கூட இருந்தாலுமே அந்த பாஸ்போர்ட் ஸ்டாம்ப் பண்ணுறதுக்கு ஏதாச்சும் பேஜ் இல்லைன்னா கண்டிப்பாக வந்து இமிக்ரேஷனில் வந்து உங்களை ரெஃப்யூஸ் பண்ணிடுவாங்க. ஸோ இதுதான் ஃபஸ்ட் ஸ்டெப்பு. அதேமாதிரி நீங்கள் வந்து இன்னொரு, இப்போ நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுமாதிரி உங்களுக்கு நீங்கள் visa tourist visa apply பண்ணணுன்னா ஒன்று சிங்கப்பூரியனோ இல்லை Singapore ஓட ரெசிடென்ட்டோ உங்களுக்காக அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் பெட்ரு வந்து ட்ராவல் ஏஜென்சியில் போயிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ண சொல்லலாம். எனக்கு தெரிஞ்சு சிங்கப்பூரியன்ஸோ இல்லை பிஆரோ அப்ளை பண்ணால் தேர்ட்டி Singapore டாலர்ஸ் வந்து காஸ்ட் ஆகும். அதே மாதிரி நீங்கள் வந்து ட்ராவல் ஏஜென்சியில் போய் கொடுத்தீங்கன்னா அது, ஏன்னா அஃப்கோர்ஸ் அவங்க வந்து சர்வீஸ் ஃபீ வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க சார்ஜ் பண்ணுவாங்க. ஏன்னா உங்களுக்கு எல்லாமே அவங்களே பண்ணி தரதுனால அவங்க வந்து சர்வீஸ் ஃபீ சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ ஓகே, இப்போ நீங்கள் வந்து ஒரு ஃபேமிலியாக வரீங்க, நான் வந்து ஒரு பிளான்டாக நான் வரணுன்னா கண்டிப்பாக நீங்கள் ட்ராவல் ஏஜென்சி மூலியமாக போங்க. ஏன்னா வந்து அதுதான் பெட்ரு. ஏன்னா நீங்கள் ஃபேமிலியாக வந்துட்டு இங்கே வந்துட்டு இந்த மாதிரி பிளேசஸ்க்குலாம் வந்து உங்களுக்கு தோணுச்சுன்னா போங்க. ஆனால் பெட்டர் என்னோட அட்வைஸ் என்னென்னா ட்ராவல் ஏஜென்சி மூலியமாக போங்க. ஸோ இப்போ சோலோவாக நான் ஃப்ரெண்ட்ஸோட வரேன், நான் budget trip ஆக வரவங்க மட்டும் நம்ம சொல்கிற இன்ஃபர்மேஷனை வந்து மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே, இப்போ அதான் நம்ம Visa ப்ராசஸ் வந்து இதுதான். உங்கள் பாஸ்போர்ட் நம்பர் கொடுக்கணும் அதில், அப்புறம் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ தேவைப்படும், அப்புறம் தேர்ட்டி Singapore டாலர்ஸ் ஆகும். மினிமம் சிக்ஸ் மந்த்ஸ் வந்து மேலே, மினிமம் சிக்ஸ் மந்த்ஸுக்கு மேலே இருக்கணும் உங்கள் பாஸ்போர்ட்டோட எக்ஸ்பிரி டேட் வந்து. ஸோ இதுதான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. ஓகேங்களா? வந்து உங்களுக்கு மினிமம் இது வந்து என்னென்ன தேவைன்னா, இப்போ உங்களுக்கு பாஸ்போர்ட்டு, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ அதெல்லாம் கொடுத்து நீங்கள் வந்து அப்ரூவ் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து உங்களோட ரிட்டன் டிக்கெட் வந்து செக் பண்ணுவாங்க, நீங்கள் என்றைக்கு ஊருக்கு போகிறீங்க அப்படின்ட்டு. அதே மாதிரி வந்து சில நேரத்தில் வந்து இப்போ நீங்கள் ரிட்டன் டிக்கெட் புக் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் நீங்கள் இன்றைக்கி தங்குறதுலேருந்து நீங்கள் ஊருக்கு போகிற டேட் வர உங்கள்கிட்ட இருக்கிற ஹோட்டல் வந்து புக்கிங்கும் அவங்க வந்து கேட்பாங்க. ஸோ மறக்காமல் உங்கள் ரிட்டன் டிக்கெட்டும் அதேமாதிரி நீங்கள் ரிட்டன் டிக்கெட்டுக்கு போகிற ஒரு ஏழு நாள் நீங்கள் இங்கே தங்குறீங்கன்னா அந்த ஏழு நாளைக்கான ஹோட்டல் புக்கிங்குமே நீங்கள் முன்னாடி இந்தியாவிலேருந்து இங்கே ட்ரிப் டாட் காம் அது மாதிரி நிறையா அந்த வெப்சைட் இருக்குதுல்ல உங்களுக்கு ஹோட்டல் புக் புக் பண்ணுற வெப்சைட்டு, அதில் வந்து ஏழு நாளைக்கு நீங்கள் புக் பண்ணிடுங்க. புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் இமிக்ரேஷன் கிளியர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சில நேரத்தில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் உங்கள்கிட்ட இல்லைன்னா அங்கே புக் பண்ணிட்டு தான் அவங்க வெளியே உங்களை அனுப்புவாங்க. ஏன்னா நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து தவிர்த்துடலாம் மோஸ்ட்லி. ஏன்னா ஒன்ஸ் நீங்கள் வந்து இமிக்ரேஷன் வந்து இங்கே கிளியர் பண்ணாமல் உங்களை ரெஃப்யூஸ் பண்ணி ரிஜெக்ட் பண்ணி அனுப்பிட்டாங்கன்னா மறுபடியும் நீங்கள் என்ன தான் ப்ராப்பராக நீங்கள் நிறைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு வந்து இங்கே நீங்கள் இமிக்ரேஷன் கிளியர் பண்ணுறப்போ உங்களுக்கு பிரச்சனையாகும். ஸோ இந்த பிரச்சனையெல்லாம் இல்லாமல் தவிர் தவிர்க்கிறதுக்கு நீங்கள் வந்து ரிட்டன் டிக்கெட் வந்து புக் பண்ணிடுங்க. அதேமாதிரி ஹோட்டல் புக்கிங் எல்லா நாளுமே நீங்கள் வந்து புக் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ப்ளஸ் மினிமம் வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் எஸ்ஜிடி ஆச்சு கையில் வச்சுக்கோங்க. அட்லீஸ்ட் எஸ்ஜிடி இல்லாட்டி கிரெடிட் கார்டு வந்து நீங்கள் வந்து கையில் வச்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இமிக்ரேஷன் வந்து ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். அதுவும் இல்லாமல் இங்கே Singapore இதுபடி எஸ்ஜி அரைவல் கார்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து வெறும் டூரிஸ்ட்டுக்கு மட்டும்தான் அவங்க கேட்குறாங்க அப்படி இல்லை. டூரிஸ்ட்டில் வரவங்களுக்கு, ஒர்க் பெர்மிட்டில் வரவங்களுக்கு, பெர்மனன்ட் ரெசிடெண்ட்டாக இருக்கவங்களுக்கு, Singapore சிட்டிசனாக இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே வந்து அவங்க Singapore வேறு கண்ட்ரிக்கு போயிட்டு Singapore உக்கு என்ட்ரு ஆகிறப்ப இந்த எஸ்ஜி அரைவல் கார்டு அப்படின்றத அவங்க கண்டிப்பாக பண்ணணும். அது என்னென்னா இந்த கோவிட் டைம் வந்துச்சு, அதுலேருந்து தான் அதுலேருந்து தான் இது வந்து மேண்டேட்டரியாக இருக்குது. என்னென்ன பண்ணணும்னா இதுமாரி உங்களோட பாஸ்போர்ட் டீட்டெயில்ஸ் அதெல்லாம் கொடுத்து எனக்கு வந்து உங்கள் லாஸ்ட் விசிட் கண்ட்ரி என்ன, போர்ட் ஆஃப் எம்பார்க் என்ன, இதெல்லாம் கொடுத்து நீங்கள் வந்து எனக்கு வந்து எந்த ஃபீவர் அது மாதிரி எந்த சிம்டம்ஸும் இல்லை அப்படின்றத சப்மிட் பண்ணுறது எஸ்ஜி அரைவல் கார்டு. இது வந்து நான் கரெக்டாக இங்கே வந்து தான் பண்ணணுமான்னு கேட்டால் இல்லை. நீங்கள் வந்து இப்போ தி இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு இந்தியாவிலேருந்து நீங்கள் வரீங்கன்னா இந்தியாவிலேருந்தே நீங்கள் வந்து பண்ணலாம். ஆனால் ஒரு பெட்டர் வந்து நீங்கள் கிளம்புறதுக்கு முன்னாடி இப்போ நீங்கள் வந்து இப்போ இந்தியா ஏர்போர்ட்டில் இருக்கீங்களா, அங்கே உட்காந்து நீங்கள் பொறுமையாக பண்ணிவிட்டு கூட வெயிட்டிங் ஹவர்ஸில் பண்ணிவிட்டு கூட உங்களுக்கு இங்கே வரதுக்கு வந்து இமிக்ரேஷன் கிளியர் பண்ண ஈஸியாக இருக்கும். ஸோ இங்கே வந்ததுக்கப்புறம் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் எப்படி யூஸ் பண்ணுறது? ஓகே, பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்லேருந்து கடைசி ட்ரெயின் வந்து எம்ஆர்டி பஸ்ஸஸ்லாம் வந்து பன்னெண்டரை மணி ஒரு மணி வரை இருக்கும். நீங்கள் ரொம்ப லேட் நைட் இப்போ ரெண்டு மணி மூணு மணிக்கெலாம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் கிடையாது. அந்த டைமில் வந்து நீங்கள் கிராப் தான் புக் பண்ணணும். ஸோ இப்போ நீங்கள் வந்து கிராப் புக் பண்ணக்கூடாது, நான் வந்து முன்னாடியே வந்துட்டேன் அப்படின்றப்ப நான் எம்ஆர்டி கார்டு எங்கே ப்ரோ வாங்குறது, சிம் நான் வாங்கணும், சிம் எங்கே வாங்குறது, இப்போ நான் நெட் இருக்காதுல்ல அப்படின்னு கேட்டால் Singapore ஏர்போர்ட் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ஒய்ஃபை ஃப்ரீ தான். நீங்கள் ஒய்ஃபை கனெக்ட் பண்ணிவிட்டு அதில் ஒய்ஃபை சாங்கி அப்படின்னு சொல்லி வரும். அந்த ஒய்ஃபை சாங்கியில் போயிட்டு நீங்கள் வந்து நம்பர் எதுவுமே என்ட்ரு பண்ண தேவையில்ல. ஜஸ்ட்டு கனெக்ட் நம்பர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்டர்நெட் வந்து அதில் நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணி கிராப் புக் பண்ணணுன்னா கிராப் புக் பண்ணிக்கலாம். ஸோ சிம் வந்து பார்த்தீங்கன்னா சாங்கி ரெக்கமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷாப் இருக்கும் ஏர்போர்ட்லேயே. அந்த ஏர்போர்ட்லேயே வந்து நீங்கள் வந்து சிம் வாங்கிக்கலாம். ப்ளஸ் உங்களுக்கு சப்போஸ் இதை தவிர ஏதாச்சும் டூரிஸ்ட் அட்ராக்ஷன் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கணுன்னாலும் அந்த சாங்கி ரெக்கமெண்ட் அப்படின்ற ஷாப்பில் வந்து நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ அதான் அதான் இப்போ பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டு நீங்கள் வரணும்னா டெர்மினல் டூக்கு போங்க. டெர்மினல் டூ பேஸ்மெண்ட் டூக்கு போனீங்கன்னா எம்ஆர்டி ஸ்டேஷன் இருக்கும். அந்த எம்ஆர்டி ஸ்டேஷன் நீங்கள் என்ட்ரு ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு ஆஃபீஸ் ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த ஆஃபீஸில் வந்து நீங்கள் பத்து டாலருக்கு வந்து ஈஸ்லிங்க் கார்டு வாங்கிக்கலாம். அந்த பத்து டாலருக்கு நீங்கள் வாங்குறப்ப அஞ்சு டாலர் வந்து பத்து டாலருக்கு நீங்கள் வாங்குறப்ப அஞ்சு டாலருக்கு வந்து அது ஆல்ரெடி டாப் அப் ஆயிரும். ஸோ மீதி நீங்கள் வந்து டாப் அப் பண்ணி வச்சுக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு டுவெண்ட்டி டாலர்ஸ் டென் டாலர்ஸ் அப்படின்ற மாதிரி டாப் அப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதை நீங்கள் வந்து திரும்பி கொடுக்குறப்போ வந்து உங்களுக்கு ரீஃபண்ட் கிடையாது. ஸோ அந்த கார்டு வந்து நீங்கள் எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அது எக்ஸ்பைரி டேட் வந்து எனக்கு எவ்வளோ நாள் இருக்குன்னு சரியாக தெரியல. நான் வேணால் கேட்டு சொல்கிறேன் அது எவ்வளோ நாள் எக்ஸ்பைரி டேட் இருக்கும் அப்படின்ட்டு. மினிமம் ஒரு ஃபைவ் இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் அப்படி கூட இருக்கலாம் தான் நினைக்கிறேன். எனக்கு ச சரியாக தெரில. இந்த இன்ஃபர்மேஷன் வந்து நான் கேட்டு சொல்கிறேன், ஏன்னா தப்பான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொடுத்துடக்கூடாது. அதான் அந்த ஈஸ்லிங்க் கார்டு நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா அந்த டெர்மினல் டூ நல்லா கேட்டுங்க. டெர்மினல் த்ரீ போனீங்கன்னா அந்த ஈஸ்லிங்க் கார்டு தரமாட்டாங்க அந்த ஆஃபீஸில். டெர்மினல் டூவில் உள்ள ஆஃபீஸில் தான் நீங்கள் வந்து அந்த ஈஸ்லிங்க் கார்டு வாங்க முடியும். ஸோ அந்த ஈஸ்லிங்க் கார்டு நீங்கள் வாங்கிட்டு நீங்கள் எங்கே போனாலும் அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மொத்தமாக நம்மளுக்கு Singapore இல் பார்த்தீங்கன்னா லைன் இருக்குது, எம்ஆர்டி லைனு. ஸோ அதை நான் போடுறேன், நீங்கள் அதை பார்த்துட்டு வாங்க. ஓகே, இந்த எம்ஆர்டி லைன் தான் வந்து மோஸ்ட்லி வந்து இங்கே யூஸ் பண்ணுற லைனு. இது போக டிரான்ஸ்போர்ட் எஸ்ஜி அப்படின்ற ஒரு ஆப் வந்து my transport SG அப்படின்ற இந்த ஆப்பையும் வந்து my transport எஸ்ஜிங்க, நல்லா யூஸ் நல்லா கேட்டுக்கோங்க. My transport SG அப்படின்ற அந்த ஆப்பையும் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த இடத்துக்கு போகணுமோ அதை நெட்டில் சர்ச் பண்ணி அதுக்கான போஸ்டல் கோட் போட்டிங்கன்னா உங்களுக்கு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டுக்கான ஆப்ஷன் எப்படி காட்டுமோ, அதான் நீங்கள் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் எடுக்கிறதுக்கு நீங்கள் என்னென்ன டிரான்ஸ்போர்ட் எடுக்கணும், எங்கே போய் எடுக்கணும் அப்படின்றது எல்லாமே வந்து அது கிளியராக காட்டும். நான் அந்த ஆப் தான் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் இங்கே. ஸோ அது போக வந்து நீங்கள் எம்ஆர்டி ஸ்டேஷனில் க்ரீன் லைனு அந்த மாதிரி லைன்லாம் இருக்குது. ஸோ அதை வச்சு நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு வந்துடுங்க. ஸோ ஓகே, எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டிங்களா? அடுத்த எபிசோட்லேருந்து நம்ம வந்து பட்ஜெட் ட்ராவலை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச பிளேசஸ்ஸு சில பேர்த்துக்கு பிடிக்கலாம், சில பேர்த்துக்கு பிடிக்காம போகலாம். ஆனால் கண்டிப்பாக ஒரு ஒர்த்தான பிளேசஸ் தான் நம்ம வந்து வீடியோ எடுக்க போகிறோம். நம்ம கலெக்ஷனில் இருக்குது. ஸோ தொடர்ந்து நம்ம வீடியோ வந்து பார்த்துட்ருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ பட்ஜெட்டுக்கு பட்ஜெட்டில் நீங்களும் Singapore ட்ராவல் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா இந்த வீ இந்த சீரியஸை மறக்காமல் பாருங்கள். பாய்.